கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இது நல்லா இருக்குது. இது கோபம் இருக்கிறதுல குணம் இருக்குமா? கோபம் ஒரு குணம், கோபம் ஒரு குணம்னு சொல்லிக்கிறாங்க. கோபம் இருக்கிறதுல குணங்குதாமா? பலவிதமான குணத்தில் கோபமும் என்ன ஒரு குணம். வெகுளி அப்படின்னு ஒரு பேர் இதுக்கு. குணம்னா பல குணம் இருக்குது, 8 குணத்தில் அது ஒரு குணம். கோபம் இருக்கிறதுல குணம் இருக்குதுன்னா கோபமாக குணங்குது. சில பேர் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு குணம் இருக்கும் அந்த நேரம். அது இது சரியான நேரத்துக்கு வந்துடான் அப்படின்னு ஒரு வாரம் இருக்கும். இப்போது எரிச்சலோடு இருந்துன்னு இருக்குது. அவன் புகையை மூட்டு புருஷனுக்கு தயிர் போட்டு, ஆமாம் செய்ய முடியாத தயிர் செஞ்சுங்கிறாங்களாமா. அந்த காலத்து பாட்டு ஒன்று எழுதிக்கிறானுங்க. அந்த காலத்தில் என்னடான்னா அந்த தயிர் முழி தயிர், இந்த மோர் குழம்பு செய்வாங்கல்ல, அது அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சாலாம் பொண்டாட்டின்னு சொல்லுங்கிறாங்க. சோறு வேவுது, கட்டை எரிஞ்சு வச்சுக்கிறேன். இப்போ கேஸு சிலிண்டர் டப்புக்குன்னு சுவிட்சு போட்டு அதுவே எரிஞ்சின்னு போயிடுது எல்லாத்தையும். சிலதெல்லாம் இப்போ ஓவன்லாம் வந்துச்சு, வச்சு டப்பாவில் போட்டு மூடி திரும்பி ஏற்றுக்கலான்ற மாதிரி ஆகிட்டோம். இல்லைன்னா சுகி இருக்குது, எதுக்கு தேவையில்லாதுன்ற மாதிரி ஆகிட்டான். சுகின்னா நீங்கள் பண்ணு கூட சிவத்தை சேர்த்துக்க போகிறீங்க. ஆமாம், நான் சுகின்னு மட்டும் நிறுத்தினேன், நீங்கள் சிவத்தை சேர்த்தா நானா பண்ண முடியும்? அவர்லாம் டெலிவரி பாய் கிடையாது. நீங்கள் கோபம் ஒரு குணம், கோபம் ஒரு அழுறது ஒரு குணம், சிரிக்கிறது ஒரு குணம், அது மாதிரி பல குணம் மனுஷனுக்கு. கோபங்கிறதுல குணங்குதுன்னா கோபமான குணங்குது அவர்கிட்ட, அவ்வளவுதான். குணம் இருக்குன்னா என்ன குணம்? குணத்தில் சிறந்த குணம் எது? இதில் நற்குணம், கெட்ட குணம், தீய குணம்லாம் கிடையாது. குணம் அது மனித மனம் செயல்படுற விதத்தில் அழுகையாக இருக்கும், நகைத்தலோடு இருக்கும், கொஞ்சம் மகிழ்ச்சியோடு இருக்கும், இல்ச்சவாய்தானமாக இருக்கும். இது மாதிரி பல விதம். நவரசமும் அந்த பரதநாட்டியம்லாம் பண்ணி வச்சுக்கோம், கண்ணெல்லாம் இந்த மாதிரிலாம் காட்டுவாங்கல்ல, பார்த்துக்கிறீங்களா? நவரசம், அவள் ஒரு நவரச நாடகம் ஆனந்த. அந்த மாதிரி மனுஷன் எல்லாருமே அப்படிதான் உஷாராக கவனிச்சுனே வாங்க. ஒருத்தர் ஒரு சீரியஸாக இருப்பாங்க. இந்த மூஞ்சி ஒரு மாதிரி எதுவும் டல்லாகுது, இந்த மூஞ்சி ஏதோ ஒன்று ஆயிட்டுக்குது, இது ஏதோ சீரியஸாக சந்தேகப்பட்டுனுக்குது, இது ஏதோ துக்கப்பட்டுனுக்குது, பார்த்தாவே தெரியும்ல. அது மாதிரி பார்த்தா கோபமாகுது, அதனால கோணங்குது. அதுக்கு ஏன் குணத்தை வெளிக்காட்டுது? சில பேர் கண்டே பிடிக்க முடியாது, இப்படி இருப்பான். என்ன வேணா டிவியில் என்ன வேணா காட்டு, சிரிப்பு காட்டு.
ஈ ஆடாதுன்றாங்கல்ல, இந்த பொருட்காட்சியில் நிற்க வச்சுட்டு இருப்பாங்களே, எது பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது கம்முன்னு ஒரு 500 ரூபாய்க்கே கம்முன்னு நின்று பாருல. இவனுக்கு அந்த மாதிரி கூட கிடையாது, ஒன்றுமே நோ, மூஞ்சி இப்படி கூட ஆட மாட்டான். இந்த ஈ ஆடாதுன்னுவாங்கல்ல, அவங்ககிட்ட குணம் இருக்கான், அது குணம் இல்லை, சாந்தமாக அது பேர். அது வேலை வேலை அது போய் கோமணம் ஒன்று கட்டின்னு கண்ணை சொறி நின்று உட்காந்து பண்ணுங்க. பார்த்துக்கிறீங்களே, அவங்ககிட்ட குணம் இருக்கான். கேட்டால் கடவுளுக்கே குணம் இல்லை, நானும் குணம் இல்லாமல் ஆயிட்டேன்னு. குணம் இல்லைனாக்கா நம்ம ஊரில் எப்படி தெரியுமா, ஜுரமாயிட்டு இருக்குது, பேஷண்ட் ஆகிட்டுக்கிறாருன்னு அர்த்தம். என்னப்பா குணமாகிறியானா என்ன அது அதுதான் கோபத்தில் குணம் இருக்குமா? எல்லார்கிட்டையுமே எல்லாம் இருக்குது, நம்ம தான் அதை எடுக்கலை. கொடுக்கறத சரியாக கொடுத்தா எடுக்கிறது என்ன பண்ணலாம்? நீ சிரிச்சு பாரு, கோவமா அவரோட சிரிச்சிருவான். அவன் அவனுக்கே மூஞ்சியா சிரிச்சிருவான். நீ கோவப்பட்டுனே இருக்கட்டுமே, ஏங்க இப்படிலாம் திட்டி நீங்கள் என்னங்க, நீங்கள் என்ன போங்க நீங்கள் அப்படின்னா என்ன பண்ணுவோம் இல்லையா? இதானாங்க உங்க டக்கு. கோவப்படுறவங்களும் என்ன ஆகிடுவான்? நிறைய பேர் கோவப்பட்டு கமெண்ட் எழுதுனவங்களாம் ஃப்ரெண்ட் ஆகி வந்து தியானம் ஓம இங்கே வந்து உபதேசம் வாங்கிட்டு போயிட்டோம்னேங்கிறான். கோவப்பட்டு தான் இப்போ கூட ஃபீட்பேக் கொடுத்தவங்க சில பேர்லாம் சொல்லுவாங்க, ஒரு மாதிரி பேசுகிற மாதிரி இருக்குது, ஆனால் அப்புறமா பார்த்தா நல்லா தான் பேசினுக்கிறேன், நான் தான் தப்பாக இருக்கிற போல இருக்குது. ஒருத்தர் இன்னொருத்தர் கமெண்ட் எழுதிக்கிறான், டேய் இது மாதிரிலாம் தின்னுக்காத நாளைக்கு நீ தான் பயங்கரமான ஆளாயிடுவாங்கன்ட்டு. கோபங்கிறதுல குணம்லாம் இல்லை, கோவப்படுறவனுக்கு புரியும் தானே. நம்ம கோவம் கூட சரி கிடையாது பொழுதுறான்னு நினச்சிப்பான். கோவத்தை கூட சரியா பட தெரியல நமக்கு, அது கூட அந்த ஆள் தான், அந்த ஆள்கிட்ட தான் போய் கற்றுக்கணும் பொழுதுன்ற மாதிரி ஆகிடும். அதனால் கோவங்கிறதுல குணம் இது, குணங்கிறதுல கோவங்கிறதுலாம் இல்லை. கோவம் ஒரு குணம், அவ்வளோதான், தப்பு கிடையாது. கோவப்படுங்க. கோவப்படலாம் நீங்கள் மனுஷன் கிடையாது. தேளு கண்டி கொடுக்கலன்னு வச்சுக்க புள்ள பூச்சி ஆகிடும். ஆமாம் ஆமாம், புழு மண் புழுலாம் சாப்பிடும் அதை. அதனால் உங்களுக்கு கோவம் தான் உங்கள் பாதுகாப்பு அரண். கொஞ்சம் கோவப்பட்டால் தான் நீங்கள் எப்படி இருப்பீங்க? இல்லைன்னா புள்ள பூச்சி நினச்சி என்ன பண்ணுவாங்க? கம்முன்னு இருப்பாங்க. உப்பு என்ன, ஏன் உப்பு இல்லைன்னு என்ன தான் சொர்ணக்குதுன்னு நினச்சிப்பாங்க. இல்லை சொர்ணே கிடையாது, நாக்கு சேர்த்து போட்டுக்குதுன்னு நாளைக்கு என்ன தான் இருக்கான். காரணமாக வீட்டில் உப்பே வாங்க மாட்டாங்க. நிறைய வீட்டுங்கள் அப்படித்தான் உப்பு சப்பு இல்லாமல் சோறு ஆகி நிற்பாங்க. கேட்டாங்க அந்த ஆள் சரி கிடையாது. நீங்கள் பார்த்துக்கிறீங்களா, சில வீட்டுங்களெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உப்பு சப்பு இல்லாமல் இருக்கும். என்ன பிரச்சனைன்னு நினைக்கிறீங்க? அந்த ஆள் சிகரெட்டு பூச்சி சாராயம் குச்சி நாக்கெல்லாம் வெந்து போட்டுருக்கோம். அந்த பொண்டாட்டி என்ன பண்ணுவாப்பா? அவன் ஏதோ ஒன்று கலக்கி வச்சிருவா. இந்த வீடெல்லாம் சுத்தமாக இல்லைன்னா என்ன அர்த்தம்? அந்த ஆள் சரியில்லைன்னு தான் அர்த்தம். அந்த ஆள் சரியாக கூட இருக்கலாம் அவருக்கு, அந்த பொம்பளை வரைக்கும் அவங்களுக்கு சரியா இல்லை. சரியாகிற அவன் புருஷனுக்கு பொண்டாட்டி என்ன தான் பண்ணுவா? நல்லா தான் பண்ணுவா. கோவம் கோணம்லாம் விட்டுச்சு ஜாலியாக இருக்கா.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.